ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான சைட் டிஷ் பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு டேஸ்டியாக koththavarangai poriyal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷுங்க.
koththavarangai poriyal பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ மதிப்புள்ள ஃப்ரெஷ்ஷான கொத்தவரங்காய் எடுத்து அதை நல்லா ரெண்டு பக்கமும் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கிறணும். நறுக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வந்து இதை பொரியல் பண்ணணும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு koththavarangai poriyal எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/2 டீஸ்பூன் கடுகு, 4 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா ஆயிலில் பொரிய விட்டுருவோம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்குவோம். பாருங்க, வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கொத்தவரங்காவை சேர்த்துருவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட கொத்தவரங்காவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுவோம். 2 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுருவோம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப்பு தேங்காய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கூடவே 4-5 பூண்டு பல், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, கொத்தவரங்காய் நல்லாவே வெந்துருச்சு. மூடி போட்டு நான் அப்படியே மூடி வைக்கல, இடைக்கிட ஓப்பன் பண்ணி கிளறி விட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இப்போ சேர்த்துக்குவோம். இது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தேங்காய் பேஸ்ட்டை கொத்தவரங்காய் கூட நல்லா கலந்து விட்டுருவோம். நான் அரைச்சேன் இல்லையா அந்த பேஸ்ட்டு, இதே பக்குவத்தில் நீங்கள் அரைச்சி கொத்தவரங்காயோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு சாப்பிட்டோன்னு பாருங்களேன், டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்து கூட சைட் டிஷ்ஷாக நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷு. இந்த கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா வாய் உள்ள ஒரு பொருள். ஸோ உங்ககிட்ட பெருங்காயத்தூள் அல்லது பூண்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நல்லாவே சேர்த்துக்கிறது. நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தேங்காய் பேஸ்ட்டு அவ்வளோ ஒரு மனம் வருதுங்க. இதை உண்மையிலே நீங்களும் உணரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு koththavarangai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலையில தூவிக்கிடுவோம்.
தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து koththavarangai poriyal அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்கள் பண்ணி பாருங்க. வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். பாருங்க, நமக்கு இப்போ koththavarangai poriyal ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் பண்ணி பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த koththavarangai poriyal உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.